இன்றைய தியானம். என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய்ஞ்ஞானத்தையும் நல் ஆலோசனையையும் காத்துக்கொள். நீதிமொழிகள் 3:21. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோனுக்கு அவனுடைய தாய் ஆலோசனையாக கொடுத்ததை அவர் அப்படியே எழுதி வைத்திருக்கிறார். என் மகனே என்று சொல்லி தன்னுடைய மகனிடத்தில் அந்த தாய் சொல்லுகிற ஆலோசனைகள் என்ன? இந்த அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனத்தை நாம் வாசிக்கலாமா? என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். எவ்வளவு தெளிவா அந்த தாய் அந்த மகனுக்கு ஆலோசனை கொடுத்திருக்காங்க பாருங்க. என்னுடைய போதகத்தை நீ மறக்க கூடாது, உன் இருதயம் என் கட்டளையை காத்து கொள்ளணும். அதுதான் உனக்கு நீடித்த நாட்களை கொடுக்கும், அதுதான் உனக்கு தீர்க்காயுசை தரும், சமாதானத்தையும் பெருக பண்ணும்னு சொல்லிட்டாங்க. அது மாத்திரமல்ல, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கர்த்தர் இந்த நீதிமொழிகளின் புத்தகத்தின் மூலமாய் எனக்கு உங்களுக்கு சொல்றாரு, என் மகளே, என் மகனே, என்னுடைய போதகத்தை இந்த பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் வரைக்கும் நான் உனக்கு கொடுத்த போதகத்தை நீ மறக்க கூடாது, மறக்கவே கூடாது. உன் இருதயம் என்னுடைய கட்டளைகளை காத்து கொள்ளணும்னு சொல்றார், காத்து கொள்ளணும்னு சொல்றார். நாம அவருடைய போதகத்தை மறந்துவிடக் கூடாது என்று இன்றைக்கு நாம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எங்க இருதயம் உங்க கட்டளைகளை காத்து கொள்ளணும்னு ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இதுதான் அவருடைய போதகம் தான், அவருடைய கட்டளை தான் நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், நம்முடைய தீர்க்காயுசை நமக்கு தரும், நம்முடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவருடைய போதகத்துல இருக்கு, அவருடைய கட்டளையில இருக்கு. அந்த போதகத்தையும் கட்டளையும் தினந்தோறும் நம்ம வாசிக்கும் பொழுது, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவைகளின்படி நடக்க கர்த்தருடைய வசனம் நமக்கு எச்சரிப்பை தரும், நம்மை பாதுகாக்கும், நம்மை நேர்வழியாய் நடத்தும். அதுதான் நம்முடைய ஆயுசு நாட்களையும் பெருக பண்ணும், சமாதானத்தையும் பெருக பண்ணும். பிரியமானவர்களே, கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாது இருக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிருபையும் சத்தியமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பிரியமானவர்களே, அவர் நம்மை விட்டு விலகாதிருக்கும்படிக்கு நம்மை நாம் அர்ப்பணித்து ஜெபிக்க போகிறோம். இங்க நாம் வாசித்தோம், நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாக பலகை எழுதிக்கொள். இருதயமாகிய பலகைக்குள் கர்த்தருடைய வசனம் இருக்கணும். யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தரே சொல்றாரு, இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இரண்டாவது, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்போ ஆண்டவருடைய வசனம் நம்முடைய வாயை விட்டு பிரியாம இருக்கணும். அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல எழுதி இருக்கிறவைகளின்படி நம்ம செய்யறதுக்கு கவனமாய் இருக்கணும். இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருக்கணும். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்குள் கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகம், கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் என்று சொன்னால் நாமும் கூட யோசுவாவை போல புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும். கர்த்தர் நம்முடைய வழியை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 6-7 ஆகிய வசனத்திலே சொல்லுகிறார், ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கணும். அப்படி நிலைச்சு இருந்தா பிரியமானவர்களே, நம்ம எதை கேட்கிறோமோ அதை எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே நமக்கு கிருபையாக கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவரை நம்ம கேட்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் 1 யோவான் நீங்கள் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவராலே பெற்ற அபிஷேகம் நமக்குள்ள நிலைச்சிருக்குன்னு சொல்லி யோவான் நிருபத்திலே எழுதுகிறார். ஒருவரும் நமக்கு போதிக்க வேண்டுவதில்லை என்று எழுதுகிறார். நம்ம பெற்றிருக்கிறோம் இல்லையா, அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்து நமக்கு போதிக்கும் அப்படின்னு சொல்றார். அதுதான் சத்தியமாய் இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. இந்த வார்த்தையின்படி வாழ கிருபை தாரும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் திருநாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் 3:21 படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலும் உம்முடைய கட்டளைகளிலும் நாங்கள் நிலைத்திருக்க, அவைகள் எங்களை விட்டு எங்கள் கண்களை விட்டு பிரியாதிருக்கத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனைகளையும் நாங்கள் எங்கள் இருதயத்தில் காத்து கொள்ள உதவி செய். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.